மேற்குவங்க மாநிலத்தில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதியதில் 9 பேர் உயிரிழந்தது பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் இதற்கு முன்பு நடைபெற்ற இதுபோன்ற மோசமான ரயில் விபத்துகளை தற்போது பார்க்கலாம்.
இந்தியாவில் பயணிகள் அதிகம் பயன்படுத்துவது ரயில்களைத்தான். சாலைகளை காட்டிலும் ரயில் வழி பயணமே பாதுகாப்பானதாக கருதப்படுகிறது. இருப்பினும் அவ்வப்போது ரயில் விபத்துக்கள் நிகழத்தான் செய்கின்றன. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி ஒடிசா மாநிலம் பாலாச்சூர் அருகே சென்னை கோரமண்டல் ஷாலிமார் விரைவு ரயில் நின்றிருந்த சரக்கு ரயில் மீது மோதி பின்னர் பெங்களூரு ஹவுரா விரைவு ரயில் மீது மோதிய விபத்தில் 293 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 1200 பேர் காயமுற்றனர். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வடகிழக்கு மாநிலம் செல்லும் கமாக்கயா விரைவு ரயில் பீகார் மாநிலம் பக்சார் அருகே கவிழ்ந்ததில் 4 பேர் உயிரிழந்தனர், 70 பேர் காயமடைந்தனர். 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 20ஆம் தேதி இந்தூர் பாட்னா விரைவு ரயில் உத்தரப்பிரதேசத்தில் தடம் புரண்டதில் 146 பேர் பலியாகினர். இதேபோல் 2010ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதியன்று கொல்கத்தாவுக்கு 80 கிலோமீட்டர் தொலைவில் பயணிகள் ரயிலுடன் சரக்கு ரயில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் 146 பேர் கொல்லப்பட்டனர், 200 பேர் காயமுற்றனர். மாவோயிஸ்ட் தாக்குதலே விபத்திற்கு காரணம் என கூறப்பட்டது. 2005ஆம் ஆண்டில் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி ஆந்திராவில் டெல்டா ஃபாஸ்ட் விரைவு ரயில் தடம் புரண்ட விபத்தில் 114 பேர் உயிரிழந்தனர், 200 பேர் காயமுற்றனர். இதேபோல் கடந்த 2002ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி பீகாரில் சதிச்செயல் காரணமாக தாவா ஆற்றில் ராஜ்தானி விரைவு ரயில் விழுந்ததில் 120க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். அதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னதாக 1999ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் இரு பயணிகள் ரயில் மோதிய விபத்தில் 285 பயணிகள் உயிரிழந்தனர், 312 பேர் காயமடைந்தனர். 1998ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி பஞ்சாபில் தடம் புரண்டு கிடந்த ரயிலின் மீது சியால்டா விரைவு ரயில் மோதி கவிழ்ந்ததில் 210 பேர் பலியாகினர்.
1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா அருகே இரு ரயில்கள் மோதிய விபத்தில் 300 பேர் உயிரிழந்தனர். 344 பேர் படுகாயமுற்றனர்.